தொண்ணூத்தஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டு இருக்கீங்களே என்ன பத்தி தெரிஞ்சுக்கணும் இப்படி கேக்குறிய கேள்வி செத்ததுக்கா நான் வருத்தப்பட்டு நினைக்கிறேன் தூரத்து சொந்தமானாலும் மூணாவது தெருவுல சாவு உயர்ந்துச்சு வர சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க அத நினைச்சு நான் வருத்தப்பட்டு இது என்ன பெரிய பிரமாதம் இருபது பேருக்கு வச்ச ரசத்துல வெந்நீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திரதில்லை

இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டு இருந்தேன் அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு பெரிய சாவாச்சே நல்லபடியா எடுத்துருவோம் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா பக்கத்து ஊருக்கு சொல்லி அனுப்பிச்சாச்சு ஆனா அந்த பண பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி வேணுக்கு வேணு இங்க வா போச்சேரி கோண சித்தப்பா ஊடு உனக்கு தெரியல தெரியுமா ரொம்ப நல்லதா போச்சு அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிடுங்க வேணே போன சித்தப்ப சொல்லிட்டு அப்படியே பனை போய் வாஜியார் வீட்டுக்கு சொல்லிடு அங்க இருந்து பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிட்டு வீட்டுல இல்லைன்னாலும் தோப்பு போய் சொல்லிடு கட்சியில வாழ ஆயாச்சுன்னா தாத்தாக்கு போய் சொல்லிடு வேணு செலவு போவோம் மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்டா குடுத்துட்டு இல்லன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க பா நான் அவன் கிட்டலாம் போ என்னான் சொல்னா? டாய், நம்ம மூனாவுத்தெரு பெரிய பாட்டி செத்து பொச்சின் தகோல் சொல்டா. ஐயயோ, புட்டுக்குச்சா சா. நல்ல நானை கலவி, கலைவி, பத்தந்தது

கழுவி ஆ கழுவி புட்டுக்குச்சா உம் இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்துருக்க நினைச்சு நீ என்ன பண்ற இந்த பை இங்க இருக்கட்டும் நான் போகும்போது வாங்கிக்கிறேன் எனக்கும் காரா சேவனா பிடிக்கும் ஏம்பா எப்போ தகவல் சொல்லி அமைச்சாங்க என்ன இடத்துக்கு வர்றதா

நெய் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே வீடு நிறைஞ்சிருக்கும் வேணும் நடந்தே பஸ்ஸுக்கு நான் பணம் பணம் கொடுத்து விட்டுங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா நீ வேணா பாரு அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்ட படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம் பாடைய காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க நினைக்கிறேன் பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சவா கூட இல்லாம போயிடுச்சே தோல் குடுக்கறது கூட ஆள் இல்லையா நான் இல்ல யோ நீ தூக்குனா ஒரு பக்கம் கூட சாஞ்சிடும் நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன் அடிக்கிடா விடுகாட்டுக்கு போன நம்மளே திரும்பி வந்துட்டோம் தகவல் சொல்ல போனா இன்னும் வரல

இன்னும் நிறைய பாட்டிங்க இருக்குது எல்லாம் சாப போது அப்ப அழுதுக்கோ இந்த பாட்டி செத்ததுக்கு போய் சொல்லிட்டு வாடான்னா ஏன் போய் சொல்லல போய் சொல்ல யார் சொன்னது நீ யார்கிட்ட போய் சொன்ன ஓ சரி கோண சித்து போய் சொல்லிட்டு அங்க இருந்து பஸ் ஏறி போ இது கோண சித்து சொன்னியா ஆமா அவர் என்ன சொன்னாரு அதுக்கு அவர் எங்க சொல்ற நிலைமை இருக்காரு அவருக்கு கை கால் எல்லாம் எதுன்னு பேச முடியாம இருக்காரு இப்ப பேசுவார் இரு டாய் கோண

இப்படி பண்ணிட்டியாடா நாளைக்கு நான் சாவுக்கு சொல்ல நீ என்ன காஸ் கல்வி கேப்பானுங்களே நான் என்னத்தடா பண்றது உனக்கு என்னடா அப்படி அந்த செத்த கேள்வி மேல கோவம் வந்து மட்டும் கேள்வி மேல பாசமா என்ன எத்தனையோ பேர் சாவுறாங்க அவங்கள பாக்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்கன்னு ஒண்ணு செத்தவங்க எந்திரிச்சதே கிடையாது ஆனா வந்தவங்க தான் செத்துனே செத்துக்கினே இருக்காங்க தான் நான் சொல்லல எந்த இடத்துல வந்து என்ன சிரிப்பு

நெருப்பா கொதிக்குதே இந்த பாவி பையலாம் அப்பவே சொன்னேன் குழந்தைய ரொம்ப அதட்டாங்கதான்

குங்கும வேண்டாம் தம்பி கேசரி பவுடர் லட்சணமா தான் இருக்கு சொன்னா வச்சுக்க மாட்டான்னு தான் சொல்லல வேணும்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பொட்டலம் அடிச்சு கொடுத்தா என்னங்க பண்றீங்க பவுடர் நம்பி இருக்க என்ன அது பவுடர் இல்லங்க விபூதி விபூதியா அம்மா என்னடி விபூதி நல்லா தான் இருக்கு போ அது இல்லமா திருவாணியை காணும் திருவாணிய காணமா நல்லா பாரு இங்க பாரு போற இடத்துல எல்லாம் எதையாவது ஒண்ணு தொலைக்கிறதே உனக்கு குழப்பா போச்சு என்னங்க என்னாச்சு திருகாணிய காணப்பா நல்லா தேடி பாருங்க

என்னங்க ஜன்னல மூட்டிங்க தொடங்க மாட்டீங்கனா நான் இந்த பக்கம் வரேன் என்ன மைத ஏங்க கொஞ்சம் கதவ தரங்கள சொல்றேன் கொஞ்சம் வெளியில இரு தம்பி என் பொண்ணு துணி கட்டிக்குது நல்ல வேளை சொன்னீங்க இல்லனா எனக்கு மறுபடியும் ஜரம் வந்திருக்கும் ஏத்தி பாக்கறது கட்ட பழக்கம் கண்ணே வந்திருக்கறவங்க தப்பா நினைச்சு பாங்க ராஜா என்னங்க உங்க திருவாணி கிடைச்சிச்சு சரிதுங்களா

நான் எட்டா திருவாணி மட்டுமா எடுத்த அதானே நாயனா பாட்டி திருவானிய திருப்பி கொடுத்துரு வந்துக்கிறவங்க நம்மள தப்பா நினைச்சுக்க போறாங்க என்னது தப்பா நினைச்சுக்குவாங்களா அம்மா வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு அவ உனக்கு தங்கச்சி முறை அவ பொண்ணு நம்ம வேணுமா கட்டிக்கிற முறை ஆமா இவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம வீட்டு பக்கமா வரல அது வந்த கண்ணு செத்து போயிடுச்சே கிழவி அதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ குடும்ப தகராறு தான் கிழவி போயிடுச்சே பழைய விரோதத்தை ஏன் பாராட்டணும்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க ஓஹோ அதானா வேலே பொம்பளைங்கள பத்தி அதிகம் கேட்காத முதுகு தோல் உறிஞ்சிடும் ஏன் பாட்டி இப்ப ஒண்ணும் அவங்களுக்கு நமக்கு எதுவும் விரோதம் இல்ல இவ்வளவு நாள் இல்ல இனிமே உண்டு பண்ணிடாத அம்மா நாங்க.. ஏதாவது அறிவு இருக்கா சாவு வீட்டுக்கு வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு கெட்ட காரியம் நடக்குங்கிறது உனக்கு தெரியாது ஓஹோ மறுபடியும் சாவுன்னு பயப்பெரியா உன் பயம் உனக்கு

ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டீங்கள முந்திரி பருப்பு கேக்கல நான் ஸ்பெஷலிஸ்ட் அசத்திர கவலைப்படாதீங்க அது இல்லைங்க மாப்பிள்ள வீட்டுக்காரங்க நிச்சயத்தும் போது ஜிலேபிய போட்டு அசத்திட்டாங்கல்ல பதிலுக்கு நம்ம கைவிட்டே காட்ட வேண்டாமா காட்டுவோம் காட்டுவோம் அப்ப சொல்ல மறந்துட்டே நம்ம வீட்டு பொம்பளை கொஞ்சம் அழுகி பாக்குறவங்க அது தீஞ்சு போச்சு இது கருகி போச்சு ஏதாவது சொல்லிட்டு போறீங்க அட நீங்க ஒண்ணு அதுக்குத்தான் வெளியாளுங்களை வச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாங்கன்னு என் புள்ளையே வேலைக்கு வந்துக்கிறேன்

எங்கயோ கவனத்தை வச்சுன்னு முந்திரி பருப்பை தீச்சுட்டேடா இதனால கல்யாணமே நின்னு போடுமே எங்க வீட்டுல யாரும் இல்லீங்களா யாரும் இல்ல யாரும் நீ யார் சொல்றது

வீட்டுல யாரு அப்பாடா கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளதும் போதும்னு ஆயிடுச்சு தங்கச்சி அப்போ வந்தது அப்ப என்ன அவனுக்கு ஒன்னு ஒன்றரை வயசு இருக்குமா என்ன கிட்ட சொல்லி அனுப்பலான் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டானா அதான் நானே சொல்லிட்டு போலான்னு வந்தேன்

எங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன் வீட்ல ஆயிரத்தி எட்டு வேலை ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படிங்க வராம இருக்க முடியும் ஊர்ல எல்லாரும் சவிக்கும் தானே எல்லாம் சவிக்கும் நல்லது சரி ஏமா யா ஏன் ஏன் நம்ம வீட்லதான் பாத்ரூம் நல்ல வசதியாகவும் பாதுகாப்பாவும் இருக்கு அங்க போய் குளிக்கணும்னா கூட குளிக்கலாம் இல்ல பாத்ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்கேன் இப்ப என்னடா அதுக்கு முக்கியம் மறுபடியும் யாரும் பாத்திர கூடாதுல்ல